அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய ஒரு பரிகாரங்க. வெள்ளிக்கிழமை மாலை வேளையில் 6 மணிக்கு மேலே நீங்கள் செய்யலாம். 6 மணிலேருந்து அந்த 9 சுக்கிர ஓரை 8 to 9 இல்லையா, அந்த நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்கள் நிலைவாசலில் இந்த 3 பொருட்களை சேர்த்து எரித்து விடுங்கள். மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டிலேயே தங்கி விடுவார். வேண்டாம் என்றாலும் பணம் வந்து கொண்டே இருக்காங்க. மகாலட்சுமி தாயார் ஒரு வீட்டில் இருந்தாலே அங்கே சகலவித செல்வங்களும் நிறைஞ்சிருக்கும் இல்லைங்களா? நம்ம ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு உழைக்கிற பணம் வந்து வீட்டை நிலைக்கணும். நிலைத்த பணம் வந்து நல்ல ஒரு செயலுக்கு வந்து பயன்படுத்தணும். வீண் விரயம், கடனுக்கு வட்டி கட்டுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரணும்னா கண்டிப்பாக நிலைவாசலில் மாலை வேளையில் இந்த நான் சொல்ல போகிற இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. 100% பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலில் நிலைவாசலில் நிறைய பரிகாரங்கள் செய்ய சொல்லி நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வீட்டின் முதல் அந்த பார்த்திங்கன்னா நம்மளுடைய படினா நம்மளுடைய நிலைவாசல் தான். நிலைவாசலை தாண்டி தான் நல்ல சக்தியாக இருந்தாலும் கெட்ட சக்தியாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வரணும். அதனால தான் நிலைவாசலில் எப்போவுமே மஞ்சள் குங்குமம் வைக்கணும். பெயிண்ட்லாம் நம்ம சப்போஸ் தெரியாமல் பெயிண்ட் வச்சுருந்தா கூட அதெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைங்க. அப்போ தான் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அந்த இடத்துல கிடைக்கும். மாதத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக நிலைவாசலுக்கு பூஜை செய்யுங்க. ஏன்னா நம்முடைய குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் வசிக்கிற இடம்னா அது நிலைவாசல் தான். உங்களுடைய குடும்ப பழக்கத்துக்கு ஏற்ப மஞ்சள் குங்குமம் வைங்க. வச்சுட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு கண்டிப்பாக நிலைவாசலுக்கு மாவிலை தோரணம் கட்டுங்க. மாவிலை தோரணம் வந்து கிடைக்கிறது இல்லைன்னா இப்போ ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நெல்மணி தோரணம் கிடைக்கிது. அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாட்டலாம். ஏன்னா அந்த தனம் தானியம் அது வந்து மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்கள் இல்லைங்களா? தானியம் வந்து தானியலட்சுமின்னு சொல்லுவாங்க. அதனால் நிலைவாசலை நீங்கள் கட்டலாம். இப்படி கட்டும் போதும் அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும். எதிர்மறைகள் வீட்டுக்குள்ளே வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் தானியங்கள் பறவைகளுக்கும் உணவாகும். ஒரு சில பேர் சொல்லலாம், தானியங்க அந்த நெல்மணி வாசலில் கட்டும்போது கீழே கொட்டும், அதை நீங்கள் எடுத்து பறவைகளுக்கு வச்சிடலாம். வருடத்துக்கு ஒரு தடவை போகி அன்று பார்த்தீங்கன்னா அதை எடுத்து நெருப்பில் போட்டு கொளுத்திடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற திருஷ்டிகள்லாம் போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. இது இந்த பிளாஸ்டிக்கில் விற்கிறது, இப்போ பித்தளையெல்லாம் கூட வருது, அதெல்லாம் தயவு செஞ்சு மாட்டாதீங்க. அதால் எந்த ஒரு பலனுமே கிடையாது. ஸோ அதனால் அதெல்லாம் மாட்டாதீங்க. முடிந்தால் மாயிலை தோரணம் அப்படின்னா வேப்பிலை தோரணம் கூட கட்டலாம், தவறு கிடையாது. வெற்றிலை வேப்பிலை வச்சு கட்டலாம். ஆனால் வெற்றிலை வந்து உடனே வாடக்கூடியது இல்லையா? ஸோ வாடின உடனே எடுத்துடணும். ஸோ அதுவும் நம்ம பார்த்துக்கலாம். அவசரத்துக்கு கட்டலாம். வெள்ளிக்கிழமை கட்டிட்டு சனி ஞாயிற்றுக்கிழமை காலைல வாடி போயிருக்குன்னா எடுத்துடலாம். ஆக மொத்தத்தில் நிலைவாசலில் கண்டிப்பாக மாவிலை தோரணம் அல்லது நெல்மணி தோரணம், அதுவும் இல்லைன்னா வேப்பிலை வெற்றிலை தோரணம் கண்டிப்பாக கட்டுங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வர எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாக இருந்தாலும் நிலைவாசலை தாண்டி தான் உள்ளே வரணும். ஸோ இதை மாதிரி நம்ம கட்டி இருக்கும்போது எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே வராது. வீட்டுக்குள்ளே நெகட்டிவ் எனர்ஜி வரலனாவே அந்த வீடு சகல செல்வமும் நிறைஞ்சிருக்கும். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அக்கம் பக்கம் திருஷ்டி அதிகமாக இருக்கும், பொறாமை பொச்சிறப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்க வந்து ஏதாவது நமக்கு தெரியாமல் செஞ்சாலுமே அதுவும் நம்மளை வந்து வீட்டுக்குள்ளே வர விடாமல் தடுத்துரும். அந்த கெட்டது செய்கிறாங்க இல்லையா நமக்கு, அதுவும் வந்து வீட்டுக்குள்ளே வரவே முடியாது. குறிப்பாக மஞ்சள் குங்குமம் வைங்க, இதுவும் சிறந்தது. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையே பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த பரிகாரம் வந்து நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே செய்யுங்க. வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் காலை பூஜை செய்வோம். மகாலட்சுமிக்கு உகந்த நாள்னால் வெள்ளிக்கிழமை சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் சுக்கிர ஓரையில் செஞ்சாலும் சரி பூஜை, இல்லை எப்போ செய்கிறீங்களோ செய்யலாம். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மாலை வேளையில் தான் நம்ம இப்போ இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே வந்த குலதெய்வமும் மகாலட்சுமி தாயாரும் நம்ம வீட்லேயே நிரந்தரமாக இருக்கணும். மகாலட்சுமி தாயார் வீட்லேயே நிரந்தரமாக இருந்தால் நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த இடத்துல வந்து மன மகிழ்ச்சி, மன அமைதி, பண கஷ்டம் இருக்காது இல்லையா? சகல செல்வமும் வந்து நிலைத்திருக்கும். ஸோ அதனால் நம்ம அன்றைக்கு மாலை வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு மேலே நீங்கள் இந்த பரிகாரம் செய்யலாம். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மாலை 6 மணிக்கு விளக்கு ஏற்றுவோம் இல்லையா? நிலைவாசலில் விளக்கு ஏற்றிக்கோங்க. ஒரு சின்ன அகல் தீபம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண அகல் தீபமாகவும் இருக்கலாம். அதில் பச்சை கற்பூரம் 2, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, இந்த 3 பொருளையும் வந்து ஏற்றி விட்டுருங்க. நிலைவாசலுக்கு வெளியே, தெருவாசல் கிடையாதுங்க, நம்ம நிலைவாசலுக்கு முன்னாடி வெளியே ஏற்றிடணும். ஏற்றிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தாயாரே, என் வீட்டில் வந்து நீங்கள் என்றைக்கும் நிலைத்திருக்கணும். ஏன்னா வந்து மகாலட்சுமி தாயார் ஒரு இடமா நிரந்தரமாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் வந்து போகிற ஒரு தன்மை கொண்டவங்க. அதனால தான் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும்போது அம்பாள் என்றைக்குமே வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, குபேரரோடு சேர்ந்து பூஜை செய்யும்போது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு தாந்திரிக பரிகாரமும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நம்ம வீட்டு மகாலட்சுமி தாயார் நம்ம விட்டு போகவே மாட்டாங்க. சகல செல்வமும் வீட்டில் வந்து நிலச்சிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வார வாரம் செய்யலாம், ஒவ்வொரு வாரமே. ஏன்னா சில பேர் வேலைக்கு போவாங்க, 6 மணிக்கு இல்லை 8 மணிக்கு கூட வருவாங்க. ஸோ நீங்கள் அந்த நேரத்தில் கூட 8 to 9 அந்த நேரத்தில் கூட நீங்கள் செய்யலாம். ஏன்னா அந்த நேரம் சுக்கிர ஓரை வேறு. கண்டிப்பாக செய்யுங்க, நல்ல பலன் வந்து உங்களுக்கே தெரியும். தொடர்ந்து செய்யுங்க. ஒரு வாரம் 2 வாரம் செஞ்சுட்டு பலன் இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. தொடர்ந்து செய்யுங்க, செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வந்து உங்களுக்கே தெரியும். நம்ம வீட்டின் செல்வம் வந்து நிலையாகவும் இருக்கும். எங்கே வந்து மகாலட்சுமி தாயார் இருக்காங்களோ அங்கே அன்பு, கருணை, அமைதி, செல்வம் மட்டும் கிடையாதுங்க. அந்த வீடு வந்து ஒரு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து நாளடைவில் குறையும். இது மட்டும் இல்லாமல் கற்பூரத்தோடு இந்த 6 பொருளை சேர்த்து வீடு முழுக்க காட்டுங்கன்னு சொன்னேன். அதுவும் நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு செல்வம் வர தடையாக இருக்கிற அனைத்து தடைகளும் வந்து விலகும். தொடர்ந்து நம்ம இந்த நிலைவாசலில் வச்சு ஏற்றும் போது இந்த 3 பொருட்களையும் நமக்கு வந்து கண் திருஷ்டியும் அகலுங்க. கண் திருஷ்டி இருந்தால் தான் எல்லா பிரச்சனையுமே வர்றது. இவங்க என்ன நல்லா இருக்காங்களே, இவங்க என்ன இப்படி செய்கிறாங்களே, சாதாரண ஒரு வேலையில் தான் இருக்காங்க, இவங்க இவ்வளோ வசதியாக இருக்காங்களே அப்படிலாம் நினைப்பாங்க இல்லையா? அந்த கண் திருஷ்டியும் வந்து வீட்டுக்குள்ளே வரவே வராது. இது மட்டும் இல்லாமல் ஒரு வாரமும் வந்து நம்ம வியாழக்கிழமையே உப்பு மஞ்சள் போட்டு வீடை துடைக்கணும். வீட்டில் எந்த நெகட்டிவிட்டி இருந்தாலும் அது போயிடும். சாம்பிராணி மாதத்துக்கு ஒரு தடவை காட்டுங்க. அதே மாதிரி நிலைவாசலுக்கும் காட்டணுங்க. நிலைவாசல் வந்து பார்த்திங்கன்னா வணங்கும் போது உங்களுடைய குலதெய்வமும் இப்போ வந்து சைவம் வைணவம் அப்படி இருப்போம் இல்லையா? இப்போ சைவமாக இருந்தால் சிவபெருமானை வழிபடுவாங்க. ஸோ கால பைரவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அட்சதை நெய்யில் கலந்த அந்த பச்சரிசியை நெய்யில் கலந்து கொஞ்சம் பூ அதில் எடுத்துக்கோங்க. நிலைவாசல் இரண்டு புறமும் வந்து நீங்கள் சைவமாக இருந்தால் ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் என்றைக்கும் எனக்கு துணை இருக்கணும் அப்படின்னு குலதெய்வத்தையும் பைரவரையும் நினச்சி நீங்கள் போடலாம். இப்போ நீங்கள் வைணவமாக இருக்கீங்க அப்படின்னா ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய நமக அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் நிலைவாசலில் போடலாம். அப்படி இதை வந்து நீங்கள் வார வாரம் வெள்ளிக்கிழமை எப்படியும் வீட்டில் பூஜை செய்வீங்க இல்லையா? பூஜை செய்யும்போது நீங்கள் செய்யுங்க, நல்ல மாற்றம் வந்து உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய குலதெய்வமும் நம்மளுடைய இஷ்ட தெய்வமும் நிலைவாசலில் நின்று எந்த ஒரு தீய சக்தியும் நம்ம பொறாமை பொச்சரிப்பு கொண்டவர்களின் பார்வையும், அது மட்டுமல்லாமல் பண வரவை தடுக்கிற தடைகள் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் வந்து சுக்குநூறாக உடையுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. எப்போவுமே நிலைவாசல் தான் நம்ம வீட்டுக்கு முதல் படி. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து பூஜை அறைக்கு வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம கிச்சனில் வந்து நிறைய பரிகாரங்கள் செய்கிறோம் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயங்களுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக மாயிலை கட்டுங்க, நிலைவாசலில் அச்சதை ரெண்டு பக்கம் வையுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம 3 பொருட்களை வெள்ளிக்கிழமை மாலை வேளையில் வச்சு எரிச்சிருங்க. மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் நித்திய வாசம் செய்வார். வேண்டாம் என்றாலும் பணம் வந்து கொண்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு என்றைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.